ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம வீட்டு கண் திருஷ்டி எப்படி கழிக்கிறது தான் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. என்னடா இது ஷானு வந்து ஜோசியம்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது ஜோசியம்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடாது, அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். இது ஒரு காமெடி கிமெடி பண்ணிடாதீங்கப்பா, காமெடியாக கமெண்ட் போட்டுறாதீங்க. நான் பயன்படுத்துறது தான் உங்களுக்கும் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப டிஸ்டி இருக்குது, நமக்கே தெரியாமல் பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் வலிக்கும், ஏஞ்சிக்க முடியாது, நமக்கே ஒரு மாதிரி சோம்பலாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் சரி, வெளியில் போகிறவங்களும் சரி, ஒரு மாதிரியாக இருக்கும். அது எதனால் பார்த்தீங்கன்னா அந்த கண்டிஷ்டியால் தான் ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்களும் பழமொழியும் சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் வைக்கிறது வீட்டில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்கள் ஆயா சொல்லி கொடுத்தது தான் எனக்கு. ஸோ கல்லுப்பு மிளகு, உள்ள மிளகு போட்டிருக்கிறேன் பாருங்கள், கல்லுப்பு மிளகு. இது எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கண்ணாடி இதில் தான் நீங்கள் வைக்கணும். பிளாஸ்டிக்லேயோ ஸோ வந்து ஸ்டீல்லையோ வைக்கக்கூடாது. கண்ணாடி பவுலில் தான் வந்து. ஸோ நான் எனக்கு பவுல் இல்லைன்றதுனால நான் கிளாஸில் வச்சுருக்கேன். உங்களாண்ட பவுல் இருந்தால் பவுலில் வச்சுக்கோங்க. 15 நாளைக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு எதிரிலே வைங்க. ஆளுங்க எந்த நடமாடுறாங்களோ அந்த சைடே நீங்கள் வைங்க. எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து வீட்டு அந்த நடுவில் தான் வைப்பேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச மாரி தான் வைப்பேன் நான். ஸோ இது கண்டிப்பாக வந்து கண்டிஸ்டிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கல்லுப்பு வீட்டில் வச்சாலே ரொம்ப நல்லது, மிளகும் அதில் போட்டு வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வேணால் பயன்படுத்தி பாருங்கள். டிஸ்டி கையை நான் சொல்லணும்னு நினச்சேன், உங்களாண்ட நான் சொல்லிட்டேன். அப்புறம் நீங்கள் கிண்டல் கேலிலாம் பண்ணிடாதீங்கப்பா. நான் கடையிலையும் வைப்பேன், வீட்லேயும் வைப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பசங்க ஒரே அமக்கலம் பண்ணிட்டுருக்காங்க. இங்கேயும் பார்க்குறேன், உங்களையும் பார்க்குறேன் நான். அனீஷ் பாப்பா பண்ணுற வேலை. ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. உங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நாங்கள் யூஸ் பண்ணுறது தான் உங்களுக்கும் நான் சொல்லுறேன், சரிங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் எப்போவுமே வந்து எலுமிச்சம்பழம் போட்டு அதுவும் வைப்பேன். அப்புறம் கடையிலையும் வைப்பேன், வீட்டுலேயும் வைப்பேன். இது ரொம்ப நல்லது. எங்களுக்கு அதை பழகிருச்சு. இருந்தாலும் உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் நிறைய கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தது எல்லாமே அது உங்களால் மட்டும்தான். நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் லவ்வும் கொடுக்கறதுனால தான் என்னாலையும் நல்லா நல்லா வீடியோஸும் பண்ண முடியுது. ஷேர் பண்ணுறீங்க நீங்கள், அது ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் கொடுத்துட்டே வாங்க. கண்டிப்பாக நல்லா கமெண்ட் நிறைய பேர் அண்ணனுங்க, அக்காங்க, தங்கச்சிங்கெல்லாம் எனக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, என் லைவில் வந்து யார் பேட் கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்களோ என்னோடய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விடுறதே இல்லை. மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா அவங்களே லைவில் வந்து நல்லா கேட்டு ஓட விட்றாங்க லைவில். பார்த்தீங்கன்னா கனி அண்ணாலாம், கனி துபாயின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா இருப்பார். நிறைய பேர் அப்பா அம்மா நிறைய பேர் இதில் நமக்கு இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விடுறதே கிடையாது. டேய் யாரடா தப்பாக பேட் கமெண்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஓட விடுற வரைக்கும் விடுறது கிடையாது. சில பேர் இருப்பாங்க, ஒன்றுங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, அவங்களெல்லாம் திருத்தவும் முடியாது. அவங்க நம்மளை எதுவுமே நம்ம எதுவுமே அவங்களுக்கு சொல்லவும் முடியாது. அவங்கெல்லாம் இப்படித்தான், நம்ம இப்படி தான்ற மாரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாட்டுன்னு போக வேண்டியதான், வேறு வழி இல்லை. நம்ம வந்து அப்பா தயவு செஞ்சு பேட் கமெண்ட் பண்ணாதீங்க செய்யாதீங்கன்னு சொன்னால் கூட வேணும்ன்ட்டு பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு முறை எனக்கு வந்து நான் போட்டேன், தயவு செஞ்சு நம்மளும் ஒரு ஃபேமிலியில் இருக்கிறாங்க, பேட் கமெண்ட்ஸ்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் போட்டேன். அவங்க கேட்குறதில்ல. அப்படி தான் வந்து உன்னை நான் லவ் பண்ணுறேன், உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், லவ் யூன்னு சொன்னால் கூட இங்கே இல்லை. அடுத்த ஜென்மம் மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரே வந்து கமெண்ட் வந்து ரீப்ளை கொடுக்குறாரு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஸோ அந்த மாரி ஒரு கமெண்ட்லாம் தவிர்த்து தான் நம்ம போக முடியும், வேறு வழி இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், இந்த வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்னது கரெக்டாக தப்பான்றது கமெண்ட் பண்ணுங்கள். சொன்ன வைத்தியத்தையும் ட்ரீட்மெண்ட்டையும் வந்து பாருங்கள். ட்ரீட்மெண்ட்னு சொல்ல முடியாது, ஒரு வீட்டுக்கு அது நல்லது தான். கல் உப்புனால வீட்டுக்கு ரொம்ப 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 ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, பாய் மக்களே.